வணக்கம், நான் உங்கள் B K K life design with B K K. இனி ஒரு அழகான செய்தியோடு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நிறைய விஷயங்கள் ரெண்டு நாளாக நடந்துகிட்ருக்கு, பேசிகிட்டு இருக்கேன், ஆளுங்க என்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. ஒருத்தர் எடுத்த உடனே அழுதுகிட்டே பேசுகிறாங்க, என் கணவனுக்கு உடம்பு சரியில்லை, கணவனுக்கு உடம்பு சரியில்லை. நான் அவங்க அழுது பேச பேச அவங்க கணவருக்கு உடம்பு சரியாக போகாது. முதல்ல அழுகையை நிறுத்துங்க, கவலையை நிறுத்துங்க. ஓகே, நீங்கள் கனவுகளை துரத்துபவர்களா? துரத்தி கொண்டே போய் கிட்ட வரும்போது ஓடி போயிடும், திரும்பி துரத்து காணல் நீர் போல். அங்கே தண்ணி இருக்குது, ஆனால் தண்ணி கிடையாது. அந்த மாதிரி தான் கனவு எட்டாமல் அப்படி போயிட்டே இருக்குது. எதனால் இப்படி எட்டாமல் ஓடி ஓடி போயிட்டுருக்கு? ரொம்ப கவலையோட பயத்தோட நீங்கள் போகும்போது உங்களுக்கு நீங்கள் எண்ணி செல்லும் இலக்கு கைக்கு எட்டாது, தேடி போகின்ற விஷயம் எட்டாது. அதுக்கு தான் சொல்கிறேன், அழக்கூடாது. எல்லாத்துக்கும் ஒவ்வொரு பிரச்சனை கொடுக்கும்போதே அதை தீர்க்க உள்ள தீர்ப்பு ஒன்று ஆண்டவன் வைத்திருக்கிறான். அந்த தீர்ப்பை தேடி கண்டுபிடித்து நாம் இதை கண்டிப்பாக முடிக்க முடியும். அந்த தன்னம்பிக்கை அந்த தன்னம்பிக்கை உங்களுக்கு இருந்தால்தான் நீங்கள் வேண்டுவனானதும் அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கும். இது நடக்குமா? கவலையோடு ஓடி ஓடி இது நடக்குமா, நடக்காதா, இப்படியா அப்படியா, இவங்க எதா பண்ணால் நம்ம என்ன பண்ணுறது, அவங்க எதா பண்ணால் நம்ம என்ன பண்ண, இந்த எண்ணங்களோடையே அப்படி கண்டினியூஸாக போயிட்டே இருக்கும்போது உங்களுக்கு என்ன ஆகிடும்னா அது கிடைக்காது, நிச்சயம் கிடைக்காது. அழுதா உடம்பு சரியாக போகாது, அழுதா கஷ்டம் தீராது, வருத்தப்பட்டால் கஷ்டம் தீராது. ஏன்னா உணர்வுகள் தான் உங்களுடைய பாலம். ஆழ்மனதுடன் பலமுறை சொல்லியிருக்கேன், உணர்வுகள் சரியான விகிதத்தில் இணைத்தால்தான் நீங்கள் வேண்டிய அனைத்தும் கிடைக்கும். ஒரு அதிசயமான விஷயம், நேற்று சசிகலான்ற பெண் திருவள்ளூர்லேருந்து பேசினாங்க. அவங்க என்கிட்ட சொன்னாங்க, நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வீடியோவில் என்னை பற்றி சொல்லி ஆகணும். அவங்க என்ன பண்ணிங்க, கடந்த ஒரு மாதமாக தான் என்னோடய வீடியோலாம் பார்க்குறாங்க. அவங்க என்னோடய வீடியோ பார்த்த பதினஞ்சாவது நாளிலேயே அவங்களுக்கு ரெண்டு லட்ச ரூபா பணம் வர வேண்டியது வந்து விட்டது, மேலும் வந்து கொண்டிருக்கிறது அப்படின்றாங்க அவங்க. அவங்க சொ ஆச்சரியமாக இருக்குமா, நீங்கள் சொன்னது சொன்னதை எழுதின கிடச்சிச்சு. அது கண்மூடித்தனமான நம்பிக்கையோடு அவங்க செஞ்சுருக்காங்க. இது நடக்கும், இந்த அம்மா சொன்னால் எனக்கு நடந்துடும், இந்த கல்லை கையில் வச்சா இது நடந்துடும், இது இப்படி பண்ணால் இது நடந்துடும் அப்படின்னு ஒரு அப்படி மூடத்தனமான நம்பிக்கைன்னு கூட சொல்லலாம். கண்மூடித்தனமாக அவர்கள் நம்பி அதை செய்து பலன் பெற்றார்கள். பேசும்போதே ஒரு சந்தோஷம், ஆனந்த கண்ணீர் வடித்தார்கள் அந்த சசிகலா திருவள்ளூர் என்னிடம் பேசும்போது. ஸோ இது ஒரு விஷயம். இன்னொருத்தர் வந்து லக்ஷ்மின்னு ஒருத்தர் பேசினாங்க, காரைக்குடி பக்கத்துலேருந்து ஒரு சந்தோஷம், ரொம்ப சந்தோஷமாக இருக்கேம்மா, உங்கள் வீடியோ பார்க்குறேன், அவ்வளோ நல்லா இருக்கும்மா எனக்கு, இந்த தடவை விளைச்சல் நல்லா இருக்குது, என் குழந்தைங்க நல்லா இருக்குது, எல்லாம் நல்லா இருக்குது, என் பையன் படிப்பு மாத்திரம் சரியில்லை, அவனை எப்படியாவது நான் சேலஞ்ச் பண்ணிட்டு வந்திருக்கேம்மா ஸ்கூலில், அந்த குழந்தை அந்த குழந்தை ரொம்ப நல்லா படிக்கும், பிராணேஷ்னு பேர்.
அந்த குழந்தை அந்த குழந்தை நல்லா படிக்கும், நீ இப்படி எழுது, இப்படி சொல்லு, இப்படி பிரபஞ்சத்தை கேளு அப்படின்னு நேற்று சொல்லிக் கொடு. நிறைய பேருக்கு அவங்க கேட்குறதால எப்படி நடக்குது, உடனே உடனே எப்படி நடக்குதுன்னா அவர்களுடைய அசைக்க முடிய அசைக்க முடியாத அசாத்திய நம்பிக்கை பிரபஞ்சத்திடம் இது நடந்துவிடும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். நாம் நினைக்கிறதில்லை, நடக்காதவங்க நினைக்கிறதே கிடையாது. இப்போ கூட ஒரு ப பட்டர்ஃப்ளை உள்ளே வந்துட்டு அவர் வெளியில் போகிறாரு, என்னன்னே புரியலை எனக்கு. அவர் வருவார் போவார், என்னமோ ஃப்ரீ வீடு மாதிரி போவார், அப்படியே கிளம்பி போயிடுவார். மஞ்சள் கலர் பட்டர்ஃப்ளை, நிறைய கருப்பு வெள்ளை ஸ்பாட். பிரபஞ்சத்திடம் கேட்டிங்களா, எனக்கு இவ்வளோ பணம் வேணும், எனக்கு வீடு கட்டணும், எனக்கு வேலையில் ப ப்ரமோஷன் கிடைக்கணும் கேட்டீங்க, அதோட மறந்துடுங்க. மறந்துட்டு நடந்துருச்சு. ஏன் மறந்துருச்சுன்னா மறக்கணும்னு இல்லை, நடந்து முடிஞ்சு. அது எப்படி நடக்கும்? ஓ, இவங்க இது சொன்னால் அது அவங்க இது அப்படி கேல்குலேஷன்லாம் பண்ணாதீங்க. நீ யார் கேல்குலேஷன் பண்ண? உனக்கு விதிக்கப்பட்டிருக்க நல்ல விஷயங்கள் அனைத்தும் நடந்தே தீரும், அனைத்தும் உங்களுக்கு நடந்தே தீரும். எனவே நீங்கள் என்ன பண்ணணும்? பிரபஞ்சத்தை வேண்டின உடனே நன்றி நன்றி நன்றி. ஆனால் மனசுக்குள்ளே thank you thank you universe, நன்றி பிரபஞ்சமே நன்றி பிரபஞ்சமே சொல்லிகிட்டே இருங்க. எப்பெல்லாம் சந்தர்ப்பம் கிடைக்குதோ, எப்பெல்லாம் மூச்சு நல்லா விட்டு ஒரு ரிலாக்ஸாக உட்காருங்களா, நன்றி பிரபஞ்சமே நன்றி பிரபஞ்சமே நன்றி பிரபஞ்சமே. நீங்கள் தெய்வீக வழியில் வழிகாட்டுதலில் இருக்கிறீர்கள். இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கன்னா உங்களை பிரபஞ்சம் பணித்திருக்கு இதை பார்க்கும்படி. பல விஷயங்கள் நீங்கள் செய்கிறது கூட பிரபஞ்சத்தின் வழிகாட்டுதல், தெய்வீக வழிகாட்டுதலில் நீங்கள் இருக்கிறீர்கள் என்று நம்ப வேண்டும். ஒவ்வொரு வினாடியும் பாதுகாப்பாக இருக்கிறீர்கள். செல்வ செழிப்பு மிக சுலபமாக உங்களிடம் வருகிறது. ஏனென்றால் நீங்கள் அதுக்கு மிக தகுதியானவர். செல்வம் தானாக உங்களை நோக்கி ஓடி வந்து கொண்டிருக்குன்னா அது நீங்கள் தகுதியானவர். ஒன்லி டிசர்விங் பீப்புள் இங்கிலீஷில் சொல்லுவாங்க. தகுதியானவருக்கு மட்டுமே சில விஷயங்கள் நடக்கும். தகுதியானவருக்கு மட்டுமே. ஏதோ ஒரு சின்ன ஸ்கூலில், எலிமெண்ட்ரி ஸ்கூலில் ஹெட்மிஸ்ட்ரஸாக இருந்த ஒரு டீச்சரோட பொண்ணு நான் நான் இன்றைக்கு பல ஸ்கூல் வைத்துக்கொண்டு நல்லபடியாக இருக்கேன்னா நான் தகுதியானவள் என்று தேர்ந்தெடுக்கப்பட்டதால் இது த பிரபஞ்சம் என்னை தேர்ந்தெடுத்து இந்த பாதையை கொடுத்துருக்கிறது. இப்போ ஒரு வயசான காலத்தில் பிரபஞ்சத்தை பற்றி தான் பேசுகிறேன், அதை பற்றி தான் நினைக்கிறேன். தூங்கும் போதும் நன்றி பிரபஞ்சமே நன்றி பிரபஞ்சமே சொல்லி தான் தூ என் தூக்க மந்திரமே நன்றி. பிர எதுக்கு எதுக்குன்னு கிடையாது, எல்லாத்துக்கும் நன்றி. என்னுடைய சந்தோஷத்துக்கு நன்றி, எல்லாத்துக்குமே நன்றி. என் கண்ணில் வரும் கண்ணீர் கண்ணீருக்கு, மனதில் உள்ள சந்தோஷத்துக்கு, அனைத்துக்கும் நன்றி அப்படின்னு சொல்லி நான் படுத்திருக்கேன். இந்த பொசிஷன் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட தகுதியான விஷயங்கள் உங்களுக்கு நடக்குதுன்னா அதுக்கு தகுதி வாய்ந்தவர்கள் நீங்கள். செல்வம், வீடு, மனை, வேலை, நல்ல ஆரோக்கியம் அத்தனையும் உங்களை சார்ந்தது தான்.
உங்கள் வாழ்க்கை தெய்வீக தன்மை வாய்ந்தது. அதை விட இன்னும் முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் உங்கள் மேலே சில பேர் பார்த்தோன்னே உங்களுக்கு டக்குன்னு கையெடுத்து கொண்டு தோணும், ஒரு ஸ்மைல் பண்ண தோணும். என்னென்னா அவங்கள்ட்ட அன்பு, அமைதி, தெய்வீகத்தன்மை என்கின்ற கதிரொலி, அந்த அதிர் அதிர்வலையிலால் ஏற்படுகின்ற எனர்ஜி, ஆற்றல் அப்படியே வெளியில் வந்துகிட்டே இருக்கும். அவங்கள பார்த்தா கும்பிட தோணும், அவங்கள பார்த்தா சிரிக்க தோணும். நிறைய பேர் என்னை பார்த்து சிரிச்சிருக்காங்க, எனக்கு தெரியாதவங்க. ஆனால் நான் சிரிச்சிருவேன். சிரிக்காம மூஞ்சியெல்லாம் திருப்ப மாட்டேன். சிரிச்சுட்டு எனக்கு உங்களை தெரியுமான்னு, இல்லை உங்களை பார்த்தா சிரிக்கும்படி இருந்தது, எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது அப்படிம்பாங்க. எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்க அனைத்து பேரும் நீங்கள் அனைவரும் தெய்வீக அருள் பெற்று அன்பு, அமைதி அத்தனையும் கொண்ட மறு உருவம் நீங்கள். அன்பு அமைதியின் மறு உருவம். அந்த கதிர்வீச்சு உங்கள்கிட்ட வருது இல்லையா, அந்த கதிர்வீச்சினால் எல்லாரும் உங்களை பாராட்டுகிறார்கள். நீங்கள் நேர்மறையான விஷயங்கள் மாத்திரம்தான் இருக்க வேண்டும். நேர்மறையான விஷயங்கள் இருக்கக்கூடிய சக்தி வரும்போது உங்களுக்கு எல்லையில்லா லிமிட்லெஸ் பவர் சக்தி உண்டு, ஆற்றல் வரும். அந்த ஆற்றல் வரும்போது உங்களுக்கு தேவையான அனைத்தும் உங்களை நோக்கி தானாக வந்து கொண்டு, நீங்கள் தேடி போக வேண்டாம். மனதில் ஒரு முறை நினைத்தால் மனதில் ஒரு முறை நினைத்தால் அது உங்களை நோக்கி தானாக வந்துவிடும். அது எப்படி வரும்னா, நீங்கள் உங்களை மன தூய்மையோடு, அன்போடு, காதலோடு, அமைதியோடு பிரபஞ்சத்தை நினைத்து கொண்டிருந்தால் உங்களை நோக்கி அனைத்து விஷயங்களும் தானாக ஓடி ஓடி வரும். சும்மா நடந்தெல்லாம் கிடையாது, ஓடி வரும். நினைத்த மாற்ற அந்த அம்மா சசிகலாக்கு மாதிரி பத்து நாள்லேயே உங்களுக்கு வேணுங்கிறது நடந்து போச்சு. அது மாதிரி உங்களுக்கும் கண்டிப்பாக நடக்கும். வாழ்க்கையை ஒவ்வொரு நாளும் மிகுந்த நன்றி அறிதலோடு பிரபஞ்சத்தின் இணக்கத்தோடு நீங்கள் இருக்க பழகிக்கொள்ள வேண்டும். அது ரொம்ப முக்கியம். பிரபஞ்சத்தோட இணக்கம் எப்படி வரும்னா, thank you, நன்றி என்பது மிக அதிக சக்தி வாய்ந்த ஒரு வார்த்தை. நன்றி சொல்லிக்கொண்டே இருந்தால், நன்றியாக உணர்ந்தால், சின்ன விஷயத்துக்கும் பெரிய விஷயத்துக்கும் நன்றி சொல்லுங்கள். எல்லாத்துக்குமே நன்றி சொல்லுங்கள். மூச்சு விட்டாலே நன்றி சொல்ல வேண்டும். நல்ல சாப்பாடு சாப்பிட்டாலே நன்றி சொல்ல வேண்டும். குடிக்கும்போது தண்ணீர் கிடைத்தால் குடித்தால் நன்றி சொல்ல வேண்டும். பல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் நடந்து கொண்டு அனைத்துக்கும் நன்றி சொல்லும்போது பிரபஞ்சத்தோடு உங்கள் இணக்கம் கூடிவிடுகிறது. அதற்கு முக்கியமான கருவி ஆழ்மனம். ஆழ்மனத்தில் சென்று அத்தனை உணர்வுகளும் எண்ணங்களும் இங்கே இங்கே சென்று அடைய வேண்டும். இதயத்திலிருந்தும் மூளையிலிருந்து போகும்போது தான் ஆழ்மனத்தில் உங்களுக்கு தேவையான அத்தனை விஷயங்களும் போய் சேரும்.
இந்த பிரபஞ்சத்தின் ஒரு அங்கம். அதை நம்புறீங்களா? You are part of the universe. You not some separate human being. Missus B K K Pillai தனியாக, இந்த சசிகலா தனியாக, இன்னொருத்தர் தனியாக, லக்ஷ்மி தனியாக கிடையாது. எல்லாரும் பிரபஞ்சத்தின் ஓர் அங்கம். தனியாக தனித்தன்மை என்பது ரொம்ப கம்மி. எல்லா நல்ல குணங்களும் இறைவனிடமிருந்து தெய்வீக குணங்கள் நம்மை வந்து அடைகிறது. எனவே நீங்கள் தனித்தன்மை எப்படி வாழ்ந்தவர் என்றால், நீங்கள் செய்கின்ற நல்லதை பொறுத்து சாப்பாடு போடுறது, கைண்டாக இருக்கிறது, உதவிகள் செய்வது, இதுதான் ரொம்ப முக்கியம். இதெல்லாம் ரொம்ப முக்கியம்னு சொல்லும் பட்சத்தில் நீங்கள் அதுதான் உங்களுடைய தனித்தன்மை. எவ்வளோ தான தர்மம் அன்பு காட்டுகிறீர்களோ அந்த அளவுக்கு நீங்கள் தனி மனிதர். இல்லாவிட்டால் அப்போ கூட அது part of the universe. Universe உங்களை கட்டளையிடுகிறது, நீ இதை செய் அதை செய் அப்படின்னு கட்டளையிடுகிறது. அதை நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இதெல்லாம் உங்களுக்கு நடக்கணும்னா நீங்கள் இதுக்கு ஒரு பாதை அமைக்கணும். என்ன மாதிரியான பாதை? நல்ல எண்ணங்கள், தூய்மையான எண்ணங்கள், மன சந்தோஷம், நல் உணர்வுகள், தேவையான விஷயங்களுக்காக நாம் உணர்கிறது வந்து ஆல்ரெடி கிடச்சிருச்சு, கிடைச்ச இந்த சந்தோஷம் வரும். இந்த சந்தோஷத்தில் நான் இப்படி இருப்பேன். எதிர் அது முன்னாடி நமக்கு பின்னாடி நடக்க வேண்டியதை முன்னாடியே ரெடி பண்ணிக்கோங்க. எப்படி ரெடி பண்ணுறீங்க? இந்த விஷயம் வருது, ஓகே, ஒரு ஃப்ரிட்ஜு வாங்குகிறோம். ஃப்ரிட்ஜு வாங்கினா நமக்கு என்ன, இந்த காயெல்லாம் இங்கே வைப்பேன், இந்த டப்பாவில் இதை பேக் பண்ணி வைப்பேன், கொத்தமல்லி தனியாக வைப்பேன், பீட்ரூட்டு எங்கே வைப்பேன், தக்காளி அங்கே வைப்பேன், தக்காளி கழுவி தொடச்சி ஜிப்லாக்கில் போட்டு வைப்பேன். இந்த மாதிரி பல விஷயங்கள் பண்ணுறீங்கல்ல, அந்த உணர்வு பாருங்கள். இதெல்லாம் பண்ணி வச்சுட்டேன்ப்பா ஃப்ரிட்ஜில், அப்படி தான் நான் வைக்க போகிறேன். என் ஃப்ரிட்ஜு ஃப்ரிட்ஜ் மேலே நிறைய அழகான மேக்னெட்டிக் இது வைக்க போகிறேன். இதெல்லாம் நினச்சிப்பீங்க இல்லையா? அதுதான் ஆல்ரெடி உணர்கின்ற அந்த உணர்வு. அந்த மாதிரி தான் ஒவ்வொரு விஷயத்துக்கும். பணம் வந்தால் என்ன நடக்கும், வேலை உயர்வு வந்தால் என்ன நடக்கும், வீடு கட்டினால் என்ன நடக்கும், வீடு இந்த கர்டன், வாசல் தரை, வாசல் வைக்கிற பெல்லு, வீட்டில் போகிற திரைச்சீலை, அத்தனை பற்றியும் யோசனை பண்ணி முன்னாடியே தயார்படுத்தி கொள்ளுங்கள். முன்னாடியே தயார்படுத்தும் போது அந்த போகிற பாதை, நீங்கள் கேட்கின்ற அந்த ஆசை மிக அமைதியாக ஒரு டமால் டுமில்லாம் போகாமல் ஸ்மூத்தாக போகும். அப்படி சாஃப்டாக போயிட்டே உங்களுடைய கனவு உலகத்தை, கனவு இல்லத்தை, கனவு வாழ்க்கையை நீங்கள் அடைந்து விடுவீர்கள். உங்களுக்கு காத்திருக்க வேண்டாமா? காத்திருக்க வேண்டாம் என்ற பட்சத்தில் கண்ணை மூடிக்கொள்ளுங்கள். என்ன வேணுமோ அதை வந்து கற்பனை செய்து கொள்ளுங்கள். நீங்கள் ஒரு படைப்பாளி. உங்கள் வாழ்க்கையை நீங்கள் தான் படைக்கிறீங்க. அடுத்தவங்களோ இவங்களோ இன்னொருத்தரோ கிடையாது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் உங்களுடைய வாழ்க்கை. ஸோ கண்ணை மூடி நினச்சி நடந்ததை உணர்ந்து அதை ஸ்மூத்தாக கொண்டு போங்க. குயிக்காக நடந்துடும். ஃபாஸ்ட்டாக நடக்கணும்னா நன்றி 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 நன்றி. என்ன நன்றி? வீடு கிடைத்ததுக்கு நன்றி, வீடு கிடைத்த பணம் கிடைத்ததுக்கு நன்றி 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 சொல்லிகிட்டே போனீங்கன்னா குயிக்காக கிடைக்கும், ரொம்ப ஃபாஸ்ட்டாக. நீங்கள் என்ன பண்ணிட்டீங்கன்னா இதை சொல்லிட்டு நடக்குமோ நடக்காது என்னமோ அந்த அம்மா சொல்லிட்டு போகுது, நானும் செஞ்சிட்ருக்கேன், ஒன்றும் நடக்கிறதா தெரியல, அந்த எண்ணங்கள்லாம் விட்டுடுங்க. நான் ஒன்றுமே இல்லை, நான் ஜீரோ, உங்கள் வாழ்க்கையில் நான் ஜீரோ. ஏன்னா ஜீரோவுக்கு வேல்யூ கிடையாது, ஜீரோவுக்கு மதிப்பே கிடையாது, மதிப்பில்லாத விஷயந்தான் ஜீரோ. நான் உங்கள் வாழ்வில் ஜீரோ. என்ன எனக்கு தெரிஞ்ச சில விஷயம் சொல்லித்தரேன், அதை காதில் வாங்கிட்டு உங்களால் முடிஞ்ச அதை கண்ணை மூடிட்டு இதுதான் நடக்குது, இப்படி தான் இருக்கேன், என் வீடு இப்படி இருக்குது, என் குழந்தைங்கள் இப்படி இருக்குது, என்னுடைய ப்ரமோஷன் இது நடந்துருச்சு, ப்ரமோஷன் வந்து இது மாதிரி பண்ணுறேன், ப்ரமோஷன் காசை சேர்த்து வச்சு ஹாலிடே போகிறேன், அந்த எல்லா விஷயமும் காட்சிப்படுத்துங்க. காட்சிப்படுத்திட்டு கண்ணை திறந்து கடகடன்னு அஃபர்மேஷன் எழுத ஆரம்பிங்க. என்ன வேணுமோ ஒரு பர்டிகுலர் விஷயத்தை அஃபர்மேஷன் எழுதுங்கம்மா. அஃபர்மேஷன் எழுதுனீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அது நடந்துவிடும். இந்த அனுபவம் வருதில்ல, கற்பனை பண்ணும்போது அந்த அனுபவத்தில் உணர்வை கொண்டு செலுத்தி அந்த பாலத்தை உண்டாக்கி விடுங்கள். அந்த பாலம் உண்டாக்கி விட்டால் நடந்து செல்வது ரொம்ப ஸ்மூத், ஃபாஸ்ட்டாக நடக்கும். சசிகலாவுக்கு பத்து நாளில் நடந்தது, உங்களுக்கு உடனே நடக்கலாம், நாளைக்கே நடக்கலாம், நாளைக்கே நடக்கலாம். அதனால் அதை மறந்து விடாதீர்கள். இன்றைக்கும் பிரபஞ்சம் எனக்கு ஒரு செய்தி சொல்லும்படி சொல்லித்து என்ன சொல்லிச்சுன்னா, நான் உங்களுடைய எனர்ஜி ஆற்றலை சிறிது மாற்றம் செய்கிறேன், நீங்கள் கேட்கும் அனைத்தும் உடனடியாக நடக்கும் பட்சத்தில் அந்த எனர்ஜியை நான் உங்களுக்கு மாற்றம் செய்கிறேன். உங்கள் ஆழ்மனம்தான் இதை திறக்கும் திறவுகோல். எண்ணங்களால் உணர்வுகளால் நீங்கள் ஆழ்மனத்தை சென்று அடையுங்கள். அது ஆழ்மனம் திறந்து என்னிடம் வந்துவிடும். என்னிடம் வந்த பட்சத்தில் நான் உங்களுக்கு தேவையானவற்றை கொடுத்து விடுகிறேன். உங்களுக்கு தேவை நினைத்த நீங்கள் நினைத்த மாத்திரத்திலேயே உங்கள் தேவைகள் எங்கள் தயாரான நிலையில் இருக்கிறது. நிஜமாவேங்க இது நீங்கள் இன்னொரு மென்டல் என்ன மென்டலாக என்ன நினச்சிக்கணும்னா, நான் வந்து பிரபஞ்சம் கொடுக்கும் அனைத்தையும் வரவேற்க தயாராக காத்திருக்கிறேன் அப்படின்னு நினச்சிக்கோங்க. கூட ஒரு வார்த்தை இந்த பிரபஞ்சம் சொல்கிறதுன்னு நான் சொல்கிறேன்ல, நான் நிறைய யூடியூப் பார்க்குறேன், புக்கு படிக்கிற கொள்கிறேன், திடீர்னு வரும் பத்து நாளைக்கு ஒரு தடவை, பதினஞ்சு நாளைக்கு ஒரு பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்கிறது அப்படின்னு வரும். அந்த மாதிரி வந்த இந்த வார்த்தை தான். நீங்கள் காத்திருங்கள், கண்டிப்பாக கதவு திறக்கும். உணர்வுகளோடு, எண்ணங்களோடு, சந்தோஷத்தோடு மிகுந்த அபிமானத்தோடு, அன்போடு, நன்றியோடு பிரபஞ்சத்தை கேளுங்கள், கொடுத்து விடும். ஏன்னா பிரபஞ்சம் என்ன சொல்லிருக்குன்னா, உன்னோட எனர்ஜி மாத்திரம் உடனடியே உன் தேவையெல்லாம் நான் நடத்தி கொடுக்குறேன். என்னுடைய கதவை திறக்க ஆழ்மனதை உபயோகங்கள், ஆழ்மனதுக்கு போவதற்கு எண்ணமும் தேவையான எண்ணமும் உணர்வும் நன்றி அறிதலோடு என்னிடம் அனுப்பி வையுங்கள். ஆழ்மனம் என்னை வந்து, ஆழ்மனம் என்ற கோல் கதவை திறக்கும் என்று சொல்கிறது. புரிஞ்சுதா? இதுதான் இன்றைக்கு பிரபஞ்சத்தின் செய்தி உங்களுக்கு. இது உண்மையிலேயே நான் நிறையா படிக்கிறேன்ல, படிக்கும்போது டக்குன்னு வரும். ஸோ நான் உடனே நினச்சி, இது எனக்கான செய்தி இல்லை, நான் உங்களுக்காக சொல்ல வேண்டிய செய்தி அப்படின்னு எனக்கு தோன்றிடும். ஒரு சின்ன பரிகாரம் சொல்கிறேன். இந்த வெள்ளிக்கிழமை நீங்கள் என்ன பண்ணுறீங்க, காலையில் அஞ்சு மணிக்கு எழுந்து, நாலு அஞ்சு மணிக்கு எழுந்து வாசலில் விளக்கேற்றி வச்சுட்டு கதவை திறந்து வச்சு ஒரு சின்ன தட்டில் வெள்ளை அரிசி பரப்பி ஒரு சின்ன அங்கே காமாட்சி விளக்கோ ஏதோ ஒன்று ஏற்றி வச்சு வெத்தலை பாக்கு பழம் ஒரே ஒரு கல்கண்டு வைங்க, வெள்ளை கல்கண்டோ வெல்லமோ வச்சுட்டு ஒரு சின்ன மணி அடித்து கற்பூர ஆரத்தி காமிங்க. அது செல்வ செழிப்புக்கு சிறந்த பரிகாரம். ஓகேயா? இனி ஒரு அழகான செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். வணக்கம். மன்னிக்கவும், அந்த கிறிஸ்துவ முஸ்லீம் நண்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க இங்கே. அவங்களுக்கான இந்த வெள்ளிக்கிழமை பிரார்த்தனை. நீங்கள் முஸ்லீம்ஸ் வந்து இந்த தொழுகை அஞ்சு வேளை பண்ணணும் இல்லையா? காலையில் ஏர்லி மார்னிங் பண்ண வேண்டிய தொழுகை பண்ணிவிட்டு, ஓகேங்களா, காலையில் நீங்கள் என்ன பண்ணணுன்னா ஒரு நாய்க்கோ இல்லாட்டி ஒரு பசுவுக்கோ வேறு எதுக்காகவோ ஒரு கவளம் சாதம் கொடுங்க. சாதம் புதுசாக சூடாக பண்ணி கொஞ்சம் பால் சேர்த்து கொஞ்சம் சர்க்கரை போட்டு நீங்கள் கொடுங்க. அதே தான் கிறிஸ்துவ நண்பர்களும் உங்களுடைய ஜபத்தை ஜபிக்க வேண்டும். ரெண்டு கேண்டில் ஏற்றி வைக்கணும். முஸ்லீம் நண்பர்கள் நீங்கள் ஊதுவத்தி ஏற்றி வைக்கணும். ஊதுவத்தி சாம்பிராணி உங்களுக்கு ரொம்ப முக்கியம். தொழுகை பண்ணும்போதே நீங்கள் பண்ணலாம். கரெக்டாக அந்த அஞ்சு மணி தொழுகை ஒன்று இருக்குது, அதை பண்ணிவிட்டு கொஞ்சம் சா வெள்ளை சாதம் பால் சர்க்கரை கலந்து பசுவுக்கோ நாய்க்கோ வைங்க. இல்லை அது ரெண்டுமே கிடைக்கல உங்களுக்கு, யாராவது ஒரு மனுஷருக்கு ஒரு டிஃபன் பொட்டலம் கொடுங்க. கொடுத்துட்டு பிரபஞ்சத்துக்கு வேண்டிட்டு உங்களுக்கு வேணுங்கிற அஃபர்மேஷன் எழுதி தொடங்குங்க.